குக்கரிச் சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம்தூரம் வாங்கவே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீபத் திருவிழா நடைபெற்று வருகிறது வரும் பதிமூன்றாம் தேதி மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட உள்ளதால் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன மகா தீபத்திற்கு திரியாக பயன்படுத்தப்படும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மூன்றாம் பரிகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பு வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன மகாதீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை மற்றும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணி நாளை மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன மகாதீபம் ஏற்ற மலை உச்சிக்கு செல்ல முறைதாரர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை என கலெக்டர் பாஸ்கர பாண்டியன் கூறினார் திருவிழாவாக வருகின்ற பதிமூணாம் தேதி நடைபெற உள்ள மகாதீப திருவிழாவானது அண்ணாமலையார் கோயிலின் உச்சியில் நெய் தீபத்தினால் ஏற்றப்பட உள்ளது அவ்வப்போது பக்தர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் வழக்கமாக அவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் கடந்த டிசம்பர் ஒன்று ரெண்டு அன்று பெஞ்சால் புயலின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவினால் வஉசி நகரில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு ஏழு நபர்கள் உயிரை இழந்திருக்கின்றது ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்வாகும் அதனால் மகாதீப திருவிழா அன்று பக்தர்களை மலையேற்றுவதனால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் மலையினுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்வதற்காகவும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்கள் எட்டு நபர்களை கொண்ட வல்லுநர் குழுவை அமைத்து அவர்கள் மூலம் ஆய்வு செய்ய அனுமதிக்கப்பட்டனர் அவர்கள் ஆய்வின் அறிக்கையின் அடிப்படையில் அந்த அண்ணாமலையார் கோவிலினுடைய அண்ணாமலையார் மலையின் மேற்பகுதியில் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அதிக ஈரப்பதத்துடன் இருப்பதாகவும் பெரும் பாறைகள் உருளக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் மண் சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஈரப்பதமானது தொடர்ந்து இருப்பதாகவும் நடை நடக்கின்ற பாதைகளில் தண்ணீரானது காலை வைத்து நடக்கின்ற பொழுது காலானது அமிழ்கின்ற அளவில் அந்த மண்ணானது லூஸ் ஆகியிருக்க காரணத்தினால் பக்தர்கள் மலையேறுவதனால் அவர்களுடைய உயிருக்கு அபாயம் இருப்பதாக அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம் வழக்கமாக அனுமதிக்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்படவில்லை அண்ணாமலையார் கோவிலினுடைய உச்சியில் தீபத்தை ஏற்றுவதற்காக திருக்கோவில் மூலமாக செல்கின்ற பணியாளர்கள் அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுடன் தேவைப்படுகின்ற எண்ணிக்கையில் அவர்களை நாம் மலையேற அனுமதிக்கின்றோம் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்புக்காக மருத்துவர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் காவல்துறையினர் ஆகியோர் வனத்துறையினர் ஆகியோர் அங்கு அவர்களுடன் செல்வார்கள் இந்த ஆண்டு பக்தர்கள் சுற்றி இருக்கின்ற எந்த பகுதிகளிலும் மலையின் மீது ஏற வேண்டாம் என அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது